நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four Anmeega Tamil.
Sadhguru Sri Rajaraja சுவாமிகள் பொற்பாதங்கள் பணிந்து உங்களிடையே அவரை பற்றிய ஒரு சில என்னுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள விருப்பப்படுகிறேன். அதற்கு முன்பாக இந்த ஆலயத்திற்காக ஒரு அறக்கட்டளையை அமைத்து அந்த அறக்கட்டளையில் என்னையும் இணைத்து இந்த மாபெரும் ஜீவ ஆலயத்தின் திருப்பணியில் பங்கு பெறுவதற்காக வாய்ப்பளித்த சத்குரு ஸ்ரீ ராஜராஜ சுவாமிகளுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அந்த அறக்கட்டளையின் அனைத்து உறுப்பினர்களுக்கும் மிக சொல்ல வேண்டும், பொருத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் அறக்கட்டளையில் அனைத்தையும் ஒருங்கிணைத்து மிகச் சிறப்பாக இந்த பணிகளை மேற்கொண்டிருக்கும் தலைவர் திரு அசோக் ராஜ்குமார் அவர்களுக்கும், செயலாளர் திரு ஞானமுருகன் அவர்களுக்கும், பொருளாளர் திரு ராஜ் ஆண்டோ, அறக்கட்டளை உறுப்பினர் திரு அறக்கட்டளை உறுப்பினர் திரு பாலமுருகன் ஜாயின்ட் செக்ரட்டரி அவர்களுக்கும் மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் வங்கியில் அதிகாரியாக பணிபுரிந்து வேலூரிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் சென்னை தியாகநாய தியாகராய நகர் கிளைக்கு மாற்றலாகி வந்து வங்கியின் கோர்ட் கேஸுக்காக ஹைகோர்ட்டு வளாகத்திற்கு சென்றபோது அங்கு ஹைகோர்ட் ஐயா அவர்கள் என்னை எதிர்கொண்டு சிரித்தபடியே எதிரில் வந்து அவர் என்னை பார்த்து மிகவும் வா அப்படின்னு கூப்பிட்டாரு. நானும் கிட்ட போகும்போது அவர் மிகவும் சிரித்து கொண்டே என்கிட்ட வந்தார். வந்து என்னை கேட்ட முதல் கேள்வி, ஐயா வேலூரிலிருந்து உண்மை ஐயா இல்லை சாமி, வேலூர்லேருந்து உன்னை இங்கே டிரான்ஸ்ஃபர் ஆகி கொண்டு வந்தது யார் தெரியுமா அப்படின்னு கேட்டார். அப்போதுதான் நான் மாற்றலாகி வந்திருந்த காரணத்தினால், ஐயா உங்களின் அருளன்றி எதுவும் நடக்கவில்லை, நீங்கள் தான் என்று கூறினேன். சிரித்துக்கொண்டே சரி வாருங்கள், ஆவின் பாலகத்தில் பால் குடிக்க போகலாமா என்று கேட்டேன். அவர் மறுபடியும் சிரித்துக்கொண்டே புன்முறுவலோடு என்னை பார்த்து, இந்த வடார்காடு முழுசா உன்னை வலை போட்டு தேடி பிடிச்ச உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி என்னை கேட்டார். ஐயா தங்கள் சித்தம் அப்படின்னு சொல்லி அவரை நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அவரோடு பழக ஆரம்பித்தேன். பதினைந்து வருடங்களுக்கு மேலாக அவரோடு நான் தொடக்க தொடர்பில் இருந்தேன். ஒவ்வொரு முறையும் வங்கியில் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அவரை சென்று சந்தித்து வந்தேன். அப்போது எண்ணற்ற அனுபவங்கள், அதில் ஒரு சில அனுபவங்களை மட்டும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
என்னுடைய தாயிற்கு உடல் நலம் சரியில்லாமல் டாக்டர்கள் வீட்டிற்கு போயிடுங்க, ஒன்றும் சரியாகாதுன்னு சொல்லியிருந்த போது நான் அதை பற்றி ஒரு நினைவும் இல்லாமல் அவரை சாதாரணமாக சென்று சந்திக்கும் பொழுது அவர் என்னை பார்த்து அம்மா ஆ அப்படின்னு கேட்டார். கேட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு இருந்த ப பருக்கையை எடுத்து ஒன்று அப்படி சுண்டி விட்டார். உடல்நலை அதுவரை உடல் நலம் சரியில்லாமல் இருந்த என் தாய் மிக விரைவில் ரெண்டு மூணு நாட்களிலேயே உடல் நலம் தேறி மூன்று வருடங்கள் வரை எங்களோட உயிருடன் இருந்தார்கள். இந்த அற்புதத்தை நிகழ்த்தியவர் தவ திரு ஸ்ரீ ராஜா ராஜராஜ சுவாமிகள் ஆவார். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய நண்பர் ஒருவரின் மகள் படித்து கொண்டிருந்த காலத்திலேயே ஒரு பையனோடு வீட்டை விட்டு வெளியில் சென்று விட்டது. மிகவும் வருத்தத்தோடு அந்த தாயும் தந்தையும் என்னை அணுகி, ஏதாவது உதவி செய்யுங்கள், அந்த பெண்ணிற்கு நான் மறுவாழ்வு கொடுக்க வேண்டும், அவள் படிப்பை முடிக்கிற வரையாவது அவங்களை காப்பாற்றி கொடுங்கள் என்று கேட்டார். நானும் அவர்கள் வீட்டிற்கு சென்று பேசுவதற்கு சென்றபோது அவர்களை சந்திக்க முடியவில்லை. நேரடியாக ஐயாவுடைய இருப்பிடத்திற்கு வந்தேன். அவர் எப்பொழுதும் அங்கு ஹைகோர்ட் எதிரில் உள்ள பார் கவுன்சில் அருகில் அமர்ந்திருப்பார். அங்கு சென்றபோது அவர் சிரித்து கொண்டு என்னை பார்த்து, வா சாமி, அந்த பையனை போய் பார்த்துட்டு வரதான் சொன்னேன், அவன் தொட்டுட்டு எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டான் பொழுது அப்படின்னாரு. அதனோட அர்த்தம் எனக்கு அப்போ புரியல. அதுக்கப்புறமா தான் அந்த பெண்ணோட அம்மா சொன்னாங்க, அந்த பெண் கற்பனை கர்ப்பிணியாக இருக்குது, குழந்தையோட இருக்குது அப்படின்னு சொல்லி. ஆனால் அதுக்கப்புறமா அவர் சிரித்து கொண்டே என்னை, சரி போ, நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அந்த அம்மா சொன்னாங்க, அதே பையனுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், ஒரு வருஷம் அந்த படிப்பு முடிச்சதுக்கு அப்புறம் பண்ணுறேன்னு. அவங்க சொன்னதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு கரெக்டாக அந்த பொண்ணு வந்து அந்த வீட்டுக்காரனே வந்து நீ வேண்டாம்னு சொல்லி அனுப்பிச்சிட்டான். யாருக்கும் எந்த சிக்கலும் இல்லாமல் அந்த பெண்ணை வீட்டுக்கு வந்து அந்த குழந்தையோட வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணி இன்னைக்கு சிறப்பாக வாழுதுன்னா அது ஐயாவுடைய கருணையான பிளெஸ்ஸிங்ஸ் தான். அந்த மாதிரி அவர் அற்புதங்கள். அது மட்டும் இல்லை, அவர் இன்னும் நிறைய அற்புதங்கள் நிகழ்த்தி கொடுத்திருக்கிறார். ஒரு முறை நான் அவரை சென்று சந்திக்கும் போது அவருக்காக துணியெல்லாம் எடுத்துக்கொண்டு போயிருந்தேன். அப்போது ஒரு அம்மா அவசர அவசரமாக ஓடி வந்து, ஐயோ சாமி என்னை காப்பாத்துங்கன்னு அவர் காலில் வந்து விழுந்தாங்க. வா, என்ன அந்த தெய்வம் உன்னை என்கிட்ட அமுச்சு வச்சுதா அப்படின்னு கேட்டுட்டு, ஐயா சாமி எனக்கு துணி மணி ஒன்றும் இல்லை, என் வீடெல்லாம் எரிஞ்சு போயிடுச்சு, நீங்கள் தான் காப்பாற்றணும்னு சொல்லும்போது அவர் என்கிட்ட இருந்து உங்ககிட்ட இருக்கிற எல்லா காசையும் எடுத்து கொடு, இந்த துணியை அவங்ககிட்டே கொடு அப்படின்னாரு. அது கொடுப்பது வந்து சிறிய அளவில் இருந்தால் கூட அது அவருடைய ஆற்றலினால் பன்மடங்கு பெருகி அவர்களை வாழ வைக்கும் என்று நம்புகிறேன். இப்படி எண்ணற்ற அற்புதங்களை செய்து கொண்டிருக்கார். வார்த்தைகளில் சொல்ல முடியாத நிறைய விஷயங்கள் இருக்கின்றது. இருந்தாலும் அதையெல்லாம் பின்னொரு காலத்தில் சந்தர்ப்பம் ஏற்படும் போது சொல்வேன் என்று கூறிக்கொண்டு, இன்று இந்த ஆலயத்தில் எங்களை நிற்க வைத்து அவருடைய திருப்பணிகளில் பங்கு பெற வைத்து, உண்மையிலேயே இந்த ஐயாவின் ஆலயம் எங்களுக்கு மட்டும் இல்லாமல் அவருடைய பக்தர்களுக்கும் எல்லா மனிதர்களுக்கும் உலக அமைதிக்காகவும் மிகச்சிறந்த பணியாற்றும் ஆலயமாக உருவெடுத்திருக்கிறது. இதற்காக மறுபடியும் மறுபடியும் அறங்கட்டளையின் உறுப்பினர்கள் அனைவருக்கும் மட்டுமில்லாமல் இந்த அறக்கட்டளைக்கு பொருளுதவி பண உதவி அனைத்தும் கொடுத்து இந்த நிலைக்கு வருவதற்கு உதவி செய்த அத்தனை பக்தர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.